மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஒன்றியத்தைச் சேர்ந்த கோபாலசமுத்திரம், சோதியக்குடி, குன்னம், மாதிரவேலூர், வடரங்கம், அகர எலத்தூர் ஆகிய 6 ஊராட்சிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் கொள்ளிடத்தில் நடந்தது. முகாமை கோபாலசமுத்திரம் ஊராட்சி தலைவர் வசந்தி ராஜேந்திரன், சோதியக்குடி ஊராட்சி தலைவர் சந்திரசேகர், குன்னம் ஊராட்சி தலைவர் ராஜேஸ்வரி செல்வகுமார், மாதிரவேலூர் ஊராட்சி தலைவர் காமராஜ், வடரங்கம் ஊராட்சி தலைவர் சுமத்ரா சின்னதுரை, அகர எலத்தூர் ஊராட்சி தலைவர் வளர்மதி முருகவேல் ஆகியோர் முன்னிலையில் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். முகாமில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, வேளாண்மைத்துறை, சுகாதாரத்துறை, மின்வாரியத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, மாவட்ட தொழில் மையம், ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, காவல்துறை உட்பட மக்கள் தொடர்பில் உள்ள 16 துறைகளுக்கு மேல் பங்கேற்று மக்கள் அளித்த மனுக்களை பெற்று கம்ப்யூட்டரில் பதிவு செய்து சான்றுகள் வழங்கப்பட்டது. அன்று மாலை மயிலாடுதுறை கலெக்டர் ஏ.பி. மகாபாரதி முகாமிற்கு வருகை தந்து முகாமில் பங்கேற்றுள்ள அனைத்து துறை முகாம்களுக்கும் சென்று ஆய்வு செய்தார். சுகாதாரத்துறை முகாமில் தனக்கு இரத்த அழுத்தம் சரிபார்க்குமாறு கூறி ஆய்வு செய்தார். பின்னர் முகாமில் தீர்வு காணப்பட்ட பயனாளிகள் இருவருக்கு அதற்கான சான்றுகளை வழங்கினார். கலெக்டர் மகாபாரதி ஒவ்வொரு துறையாக அணுகி ஆய்வு செய்தது துறை சார்ந்த அலுவலர்களை மக்கள் தரும் மனுக்களை பெற்று அதற்கு தீர்வு காண்பதில் ஊக்கப்படுத்தி உள்ளது என்றே சொல்லலாம்.